வணக்கம். தினசரி ஓரை ஒரு பார்வை. புதிதாக தொழில் ஆரம்பிக்க, வேலை வெற்றியாய் முடிய, அதிகாரிகளை சந்தித்து செயல்களை முடிக்க மற்றும் பல செயல்களை செய்ய ஓரையை பார்த்து அந்த நேரத்தில் செய்ய வேண்டும் என்று நம் முன்னோர்கள் சொல்லி இருக்கின்றார்கள். தினமும் நாம் ஏழு வகையான ஓரைகளை கடக்கின்றோம். முதல் ஓரை சூரிய ஓரை, இரண்டாவது ஓரை சந்திர ஓரை, மூன்றாவது ஓரை செவ்வாய் ஓரை, நான்காவது ஓரை புத ஓரை, ஐந்தாவது ஓரை குரு ஓரை, ஆறாவது ஓரை சுக்கிர ஓரை, ஏழாவது ஓரை சனி ஓரை. எப்படி ஒரு மாதங்களில் ஏழு கிழமைகள் இருக்கின்றதோ, அதாவது ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, அதுபோன்று ஏழு ஓரைகள் உள்ளன. தினமும் நாம் கடக்கின்ற இருபத்தி நாலு மணி நேரங்களில் இந்த ஏழு ஓரைகளையும் மாற்றி மாற்றி வருகின்றது. அதாவது நல்ல நேரம், கெட்ட நேரம், யமகண்டம், குளிகை, அதுபோன்று ஓரைகளும் வந்து போய்கொண்டு இருக்கின்றது. அதை நாமும் தினசரி வாழ்வில் கடந்து கொண்டு இருக்கின்றோம். எப்படி நல்ல நேரங்களில் நல்ல செயல்களை செய்கிறோமோ அதுபோல ஒவ்வொரு ஓரையிலும் ஒவ்வொரு செயல்களை செய்யலாம் என்று முன்னோர்கள் வகுத்து இருக்கின்றனர். புத ஓரை வக்கீல்களை பார்த்து பேசவும், எழுத்து வேலைகள் ஆரம்பிக்கவும், அதாவது ஜோதிடம், விஞ்ஞானம் ஆராய்ச்சி செய்ய, தந்தி தபால் அனுப்ப அல்லது ஏதேனும் புதியதொரு வேலைக்கு விண்ணப்பம் செய்வதற்கோ இந்த புதன் ஓரை நல்ல ஓரையாக நம் முன்னோர்கள் வகுத்து உள்ளார்கள். இந்த புதன் ஓரையில் நீங்கள் இது போன்ற காரியங்களை செய்தல் நன்மை பயக்கும். உங்கள் வழக்குகளில் நீங்கள் வெற்றி பெறலாம். உங்கள் ஆராய்ச்சியில் நீங்கள் மெய்ஞானம் பெறலாம். புதன் ஓரை தினமும் எத்தனை முறை வருகிறது, எந்த எந்த நேரங்களில் வருகிறது என்பதை பற்றின பட விளக்கம் தந்துள்ளேன். அதை பின்பற்றி நீங்கள் புதன் ஓரையில் வக்கீல்களை பார்த்து பேசவும், எழுத்து வேலைகள் ஆரம்பிக்கவும், தந்தி தபால் அனுப்பும் நல்ல வேலைகளை செய்யவும் இந்த புதன் ஓரையை கடைபிடித்தல் நன்மை பயக்கும். நன்றி.